ஜம்பு, கிளிய வளர்த்து பூனை கிட்ட கொடுத்த மாதிரி உன்னை இந்த வீட்டுல கொடுத்துட்டு போறேன்டா.
இந்தம்மா, நானும் போது போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஆள் என்னடா நான் இழவுன்றான், நீ என்னமோ கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்தேன்ற. இவனெல்லாம் கிளின்னா கிளிய என்ன சொல்றது? இவன் கிளிதானே, கூண்டுல போட்டு அடைச்சு தொங்க விட்டுற. நீ கிளியே பார்த்ததில்ல போல் இருக்கு இந்த மொட்டை கிளிய.
சரி, மாத்தி சொல்றேன், குருவிய வளர்த்து பெருச்சாளி கையில கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போறோம்.
நான் என்ன பெருச்சாளியா?
நீ பெருச்சாளி இல்லம்மா, பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டு ஊரை விட்டு போகும்போது நல்லதா நாலு வார்த்தை ஒரு ரெண்டு தத்துவம் சொல்ல வேண்டாமா? அதுக்காக தான் சொல்றேன். நீடி அம்மா நளினி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில மறக்கவே மறக்காதம்மா.
அத்தே, என்ன அத்தே?
சுவிட்ச போட்டா Light எரியும், Light போட்டா Switch எரியுமா? எரியவே எரியாதம்மா. இதை மட்டும் மறக்கவே மறக்காதம்மா,
அடா அடா அடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம் அத்தே. இத்தனை நாளா இதை நான் புரிஞ்சிக்கவே இல்லை. Light இருக்கிற வரைக்கும், கரண்ட் இருக்கிற வரைக்கும், Switch இருக்கிற வரைக்கும் இதை நான் மறக்கவே மாட்டேன் அத்தே, மறக்கவே மாட்டேன்.
மறக்காதம்மா, மறக்காத. நான் வரட்டுமா?
வாங்கத்தே, வாங்கத்தே.
நான் வரட்டுமா?
என்னம்மா நீங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. பட்டினி கிடந்தா பிரச்சனைக்கு பரிகாரம் கிடைச்சிடுமா? செவத்தை வச்சு தானமா சித்திரம் எழுதணும். இதை ஆலிச்சா சாப்பிடுங்கம்மா.
பொன்னி, இந்த ஜெயில இருந்து எனக்கு எப்பதான் விடுதலை கிடைக்க போகுதுன்னு தெரியல.
மனசை கலக்க விடாதீங்கம்மா, தைரியமா இருங்க.
பொன்னி, நான் வாழ்ந்தா ராஜா கூட தான் வாழ்வேன், இல்லன்னா சந்தோஷமா செத்து போயிடுவேன்.
கழுது அங்கேயே கிடந்து சாகட்டும், எடுத்தெறிஞ்சிட்டு நிம்மதியா இருப்போம்.
உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கிடந்து நான் தான் அவதிப்படுறேன். உங்களுக்கு இருக்கிற ரோஷமும் அங்காரமும் அவளுக்கும் இருக்கும்.
ரோஷம் மட்டும் இருந்தா போதாது.
சரி, நீங்க ஆரம்பிச்சாதீங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா அவளுக்கும் ஜெயில் மாதிரி தானே இருக்கும்.
அதனால மறுபடியும் அவளை காலேஜ் அனுப்புடா, அவமானம் தாங்கலைன்னா கடல்ல விழுந்து சாப்பிடான்னு சொல்றியா?
சரி சரி, இப்படி எது சொன்னாலும் எரிஞ்சு விழுந்தீங்கன்னா அப்புறம் நான் என்னதான் பேசுறது? நாலு நாள் வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரலாமேன்னு சொன்னேன். இடம் மாறிச்சுன்னா அவளுக்கும் மனசு மாறுமில்ல.
அதுவும் சரிதான். Bengaluru race season for change ஒரு நாலு நாளைக்கு பெங்களூர் போயிட்டு வருமா?
என்னம்மா எழுதுறீங்க? பொன்னி, யாருக்கும் தெரியாம இது ராஜா கையில சேர்த்துடு. ராஜா, ஒரு நாள் போறது ஒரு யுகம் மாதிரி இருக்கு. உங்களை பாக்குறதுக்கும் உங்க கூட பேசுறதுக்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
நீ தான் சொல்லணும்.
ஆ, இப்படி செஞ்சா என்ன? பதினோரு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் அப்பா வீட்டுல இருக்க மாட்டாரு. அப்ப நீங்க போன் பண்ணுங்க, நம்ம தாராளமா பேசிக்கலாம்.
Very good. அப்படியா?
நம்ம ஒரு போட்டோ எடுத்துப்போமா? எங்க சேர் ஃபுல்லா ஒரு போஸ்ட் கொடுங்க.
போசா எனக்கு கொடுக்க தெரியாது, நீ சொல்லி கொடு.
போஸ்ட் கொடுக்க உங்களுக்கு நான் சொல்லி தரணுமா?
Come on quick.
வாங்க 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 மாமா, இப்பதான் வர்றீங்களா?
ஆ. ஆமா, இப்பதான் வர. ஜம்பு எங்க?
காலேஜ் போயிருக்காரு, இப்ப வந்துடுவாரு.
ஆ.
சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ.
ஊர்ல அத்தையெல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் சௌக்கியம் தான்? நீயும் ஜம்பு சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
இருக்க மாமா.
அப்பா, இப்பதான் என் மனசு நிம்மதியாச்சு. திருப்பதிக்கு போகணும்.
ஏன் மாமா?
நீ ஜம்பு சந்தோஷமா இருந்தா திருப்பதிக்கு வந்து மொட்டை அடிச்சுக்கிறதா வேண்டிக்கிட்டு இருக்க. போய் மொட்டை அடிச்சுக்கணும். ஆமா, கடபாரு எங்க?
கடப்பாறையா கொல்ல பக்கம் இருக்கும். ஏன்
உங்க அப்பா கொல்ல பக்கத்தை விட்டு வரவே மாட்டானா?
எங்க அப்பாவை கேக்குறீங்களா? அவர் வெளியில போயிருக்காரு, இப்ப வந்துடுவாரு.
சரி, அவன் நிதானமா வரட்டான். நான் போய் இந்த சட்டையை கேட்டி போட்டு முகத்தை கழுவிக்கிட்டு வந்துடுறேன்.
வாங்க மாமா. ஜம்பு ஜம்பு, ஊர்ல இருந்து பெரிய மட்டை வந்திருக்கு.
எங்க அப்பனா எதுக்கு வந்ததா எங்க அது?
அவருக்கு ஏதோ வேண்டுதலா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா திருப்பதியில போய் மொட்டை அடிச்சுக்கிறதா வேண்டிருக்காரு.
ஐயா, சரியான பைத்தியம் எங்க அப்பா. ஏற்கனவே மொட்டை, இதுல என்ன திருப்பதியில போய் மொட்டை. நளி நளி, நான் கூட ஒண்ணு வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன என்ன
நமக்கு ஆம்பளை குழந்தை பிறந்தா பழனிக்கு வந்து மொட்டை அடிச்சுக்கிறதா வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
பழனிலையா? நல்ல குடும்பம்.
அதான் பல்கலைக்கழகம்.
ஐயே
சரி, புக்கை கொண்டு போய் உள்ளவை, சட்டையை கொண்டு போய் மாட்டேன். எனக்கு காஃபி கொண்டா.
ஓ
ம்,
என்ன
என்ன இதெல்லாம்
என்ன என்ன இதெல்லாம் என்ன இதெல்லாம் தெரியாத மாதிரி, என்ன இதெல்லாம் தெரியாத மாதிரி
தப்பு? இதெல்லாம் யாராவது பாத்திர போறாங்க.
என்ன தப்பு? புருஷ பொண்டாட்டிக்குள்ள இதெல்லாம் சகஜம்தான்.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுமா?
ஒண்ணு சொல்ல வேண்டாம்,
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேனே.
ஒண்ணு சொல்ல வேண்டாம்,
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேனே.
ஒண்ணு சொல்ல வேண்டாம்.
ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேனே.
என்ன சொல்லி சொல்லுங்க.
நான் தான் ஜம்புவுக்கு அப்ப. ஆமா, நீ என் பையன் கிட்ட இப்படி எல்லாம் தான் பண்றியா? அவன் படிப்பு உருப்பிட்டா மாதிரிதான் நான் போய் அவனையே அனுப்புறேன். ஐயோ டேய் ஜம்பு, ஐயோ டேய் ஜம்பு, பேசாதீங்க. உங்களை ஒரு பெரிய மனுஷன் நினைச்சதே தப்பு. என்னடா சொல்ற? என்ன புரியாத மாதிரி பேசுறீங்க? தலைக்கு மேலதான் ஒண்ணுமில்ல, தலைக்கு உள்ளேயுமா ஒண்ணுமில்ல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? இதேதான் நளினிகிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே ஒழிய சொல்ல வேண்டியதை சொன்னீங்களா? அவ எங்கடா இல்ல சொல்ல விட்டா அறிவு கெட்டவனே. அங்க நடந்ததை பார்த்துட்டு என்னைய தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறியா? பல்ல உடைச்சிருவேன். போடா, போய் அவளை சமாதானப்படுத்து. ஆமா, எனக்கு வெக்கமா இருக்கு, உனக்கு தான் ஒண்ணும் கிடையாது, நீயே போய் சமாதானப்படுத்து. ஆஹ், என் தலையை எழுத்து.
ஜம்பு,
ஜம்பு, சட்டையை கழட்டி கொடுத்துட்டு காப்பி கொண்டு வர சொன்னீங்களே, நான் காப்பி கொண்டு வர வரைக்கும் நீங்க இங்கேயே உட்கார்ந்துருக்க கூடாது. எங்க போய் தொலைச்சீங்க? நான் அந்த பெரிய மட்ட கிணத்தை நீங்க என்ன நினைச்சு கட்டி புடிச்சு, ஐயோ அந்த கிணத்தை கட்டி புடிச்சிட்டேன்.
இப்போ நீ அந்த கிணத்ததாம்மா கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்க. வாயா கிடப்பாரு.
வாயா சம்மந்தி வந்துட்டியா? வா வா. ஏம்மா சம்மந்தி வந்தது பிடிக்கலையா?
அப்பா, இனிமே நான் உயிரோட இருக்கவே கூடாதுப்பா.
அப்படியா? அப்படி என்ன நடந்துச்சு?
அவருன்னு நினைச்சு மாமா கண்ணத்தை போய் கிண்டிட்டேன்ப்பா.
இது என்ன பெரிய விஷயம், அதுக்கெல்லாம் கோவிச்சுக்க மாட்டார். நல்லா கிள்ளு.
ஐயோ அப்பா, உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. அவரா இவரான்னு எனக்கு அடையாளமே தெரிய மாட்டேங்குது. இப்படியே இருந்தா எப்படிப்பா?
ஆமாமா, எனக்கு தான். அவர் ஊர்ல இருந்து வர்ற கடுதாசி எழுதும் போதே எனக்கு ஒரு குழப்பம். அதனாலதான் ஒரு தொப்பி வாங்கிட்டு வந்தேன். அப்பா, நீங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் இதை மாட்டிக்கங்க, உங்களுக்கு புண்ணியமா போகுது, அடையாளம் தெரியட்டும்.
என்ன தொப்பி இது? இந்த தொப்பியை நான் வச்சுக்க மாட்டேன்பா, நீ வச்சுக்கிறேடா. ஆஹா, இந்த தொப்பியை நானும் வச்சுக்க மாட்டேன்.
என்னது இந்த தொப்பியை வச்சுக்க மாட்டேன் இந்த தொப்பியை வச்சுக்க மாட்டேன்னு சொல்றானுங்க? இதுல என்னதான் இருக்குது? இன்ன வரைக்கும் நான் கையில வச்சிருந்தேன், என்ன ஒண்ணும் பண்ணல. கடைக்காரன்ட்ட போய் கேட்டு வந்துட்டுமா?
அப்பா விளையாடாதீங்கப்பா, தொப்பியை வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த குழப்பம் தீரத்துக்கு என்னன்னா வழி?
தொப்பி ஒண்ணுதானா? எத்தனையோ வழி இருக்குது, வா சொல்றேன் வா.
ஜம்போ ஜம்போ எங்கம்மா?
அங்க இல்லையா மாமா?
சரி, அவன் கிடக்குறான். நீ தான் எனக்கு ஒரு டம்ளர்ல நல்லா சில்லுன்னு வெந்நீர் கொடு.
வெந்நீரா? கொஞ்சம் இருங்க, கொண்டு வரேன்.
சரி, சீக்கிரம் வா.
மாமா மாமா மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
சம்மந்தி தப்பா நினைச்சுக்காதீங்க. என் மக மாமனார் யாரு மாப்பிள்ளை யாருன்னு திணறிக்கிட்டு இருந்தான். நான் தான் ஒரு ஐடியா கொடுத்தேன். தோசைக்கரண்டியால நெத்தியில ஒரு வெட்டு வெட்டுன்னு நல்லா வெட்டினா. இப்ப நெத்தியில காயம் பட்டவர் மாமனாரு, இல்லாதவர் மாப்பிள்ளை. எப்படிங்க நம்ம ஐடியா?
அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்
வெட்ட சொல்லதான் வெட்ட சொல்ல, என் மகனை வெட்ட சொல்ல இருக்கக்கூடாது. அப்போ தானே அடையாளம் புரிஞ்சிருக்கும்.
ஆப்டவனு வெட்ட சொன்ன, நீ ஆப்பிட்டுக்கிட்ட.
உன்னை கட்டப்பாருன்னு சொன்ன பாரு, தப்பு. கசாப்பு கடை.
அந்த மாதிரி மாமனார் கோவம் வந்துருச்சு, அந்த களிம்பு எடுத்துட்டான், நெத்தியில தடவுவான்.
ஐயோ, என்னங்க இது?
பாத்ரூம்ல விழுந்துட்டேன், அண்டா வெட்டிடுச்சு.
அண்டாவை நான் வெட்ட சொல்லலையே.
அதுவா வெட்டிடுச்சு.
Selvanayagam speaking. Hello.
போன்ல யாரும் பாரு, என்ன கேட்டாங்கன்னா நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லு.
ஹலோ,
ஜானகி, நான் இருபது நிமிஷத்துக்கு முன்னால போன் பண்ணேன். உங்க அப்பா டெலிபோன் எடுத்தாரு, பதறி போய் வச்சுட்டேன்.
இப்ப அவர் இல்ல, நீங்க தைரியமா பேசுங்க.
ஆமா, பதினோரு மணிக்கு மேல ஒரு மணிக்குள்ள உங்க அப்பா வீட்டுல இருக்க மாட்டாருன்னு சொன்னியே.
பொதுவா இருக்க மாட்டாரு, ஆனா என்னமோ இன்னைக்கு இருக்காரு.
ஜானகி, நான் பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் எனக்கு மனசே சரியில்லை. எப்படா பரீட்சை முடியும்னு இருக்கு. அதுக்குள்ள உங்க வீட்டுல எந்த குழப்பமும் நடக்காம இருக்கணும். அப்பா ரொம்ப கோபக்காரன்னு சொன்னியே, நீ ஜாக்கிரதையா இருக்கணுமா?
ஒரு பெண் மனசு வச்சா எதையும் செய்ய தயங்க மாட்டா. அவ முடிவெடுத்துட்டா அவளை படைச்ச ஆண்டவனே வந்தாலும் அதை மாத்த முடியாது. என் மனசுல வேற எந்த சிந்தனையுமே இல்லைங்க. நான் உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இடையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன். இந்த உலகமே ஒண்ணு சேர்ந்து வந்தாலும் நம்மளை பிரிக்கவே முடியாது.
அவ்வளவு திமிரா உனக்கு? உலகமே ஒண்ணு சேர்ந்தாலும் ஒண்ணு ஒண்ணு செய்ய முடியாதா? நான் ஒத்தனை ஒண்ணு ஒழிச்சு கட்டுறேன். பாத்தியா, எல்லாம் கொடுத்து படிக்க வச்சதுக்கு சினிமா டயலாக் பேசுறேன்.
வர மாதிரி நிக்கிற, அவளுக்கு ட்ரெஸ் பண்ணி விடக்கூடாது. நான் சொல்றத அது கேட்டா தானம்மா.
ஜானகி, சீக்கிரம் எழுந்துருமா, அவங்கள வந்துட்டாங்க.
யார கேட்டா உங்களை எல்லாம் வர சொன்னேன்? நீ ட்ரெஸ் பண்ணிட்டு போய் உட்காரு போ.
மெதுவா பேசு, அவங்க காதுல விழுந்துட போகுது. நான் வரமாட்டேன்.
இத பாருமா, நான் சொல்றதை கேளு. உங்க அப்பாவை பார்த்தாலே எனக்கு கதி கலங்குது. நான் அப்புறமா அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி அவர் மனசை மாத்துறேன். இப்ப அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, நீ மறுப்பு சொல்லாம அங்க வந்து உட்கார்ந்துட்டு எழுந்து வந்துரு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நாங்க ரொம்ப நெருங்குற சொந்தம். சிவகாமி எனக்கு ஒண்ணு விட்ட தங்கச்சி முறை.
ஆமா, அண்ணன் பொண்ண கோபாலுக்கு கட்டி வைக்க போறோம். இப்ப பொண்ணு பாக்குறதே ஒரு சம்பிரதாயத்துக்காகத்தான்.
ஆமாமா, என்னதான் உறவா இருந்தாலும் ஃபார்மாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுவும் தவிர கோபால் பொண்ண சின்ன வயசுல பார்த்தது, இந்த மாடர்ன் ஏஜ்ல கல்யாண வயசுல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பழகிக்க வேண்டிய அவசியம் தானே.
வேண்டாம், உனக்கு பொன் பார்க்க வேணாம், இங்க கூட்டிட்டு வந்த திருட்டு பயல.
என்ன எந்திரிச்சிட்டேன்? பொண்ணை நல்லா பார்த்துட்டு போகலாம். உட்கார் ராஜா.
ஜானகி, நீ நல்லா பாடுவியாமே, எங்க ஒரு பாட்டு பாடமா?
என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம பெண்களுக்கு புதுசா ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு பதட்டம், ஒரு தயக்கம், ஒரு தடுமாற்றம். சும்மா பாடுமா. ராஜா போலாமா? என்ன அவசரம், இருந்து சாப்பிட்டு போலாமே.
பரவாயில்லைங்க, அம்மா இருந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க.
அண்ணா, கோபால் ராஜா வீட்டுல தவிர வேற எங்கேயும் சாப்பிட மாட்டான். சரி சரி, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
எல்லாம் ரெடியா இருக்கு, சீக்கிரம் வாங்க.
அடடே, என்னமா அது சொந்தமா அந்நியமா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஐயோ, அது என் ஸ்டூடெண்ட் அப்பா, ஒத்தாசைக்காக வர சொன்ன, நீ தப்பா நினைச்சுக்காத.
I'm sorry, I'm sorry.
ஆமா, பெரிய கதையே இருக்கு, வந்து சொல்றேன்னு சொன்ன.
அம்மா, எனக்கு கல்யாணமா? பொண்ணு பாக்குறதுக்காக வந்தோம், பார்த்துட்டோம்.
பொண்ணு யாருப்பா?
இந்த ஊர் தான் பெரிய பிசினஸ் மேக்னெட், நம்ம மாதிரியே எஸ்டேட் ஓனர் மிஸ்டர் செல்வநாயகத்தோட ஒரே பொண்ணு, பேரு ஜானகி. உங்களுக்கு தான் தெரியுமேம்மா, எனக்கு எது தேவைன்னாலும் ராஜா தான் செலக்ட் பண்ண. எனக்கு வரப்போற மனைவியை அவனே தான் செலக்ட் பண்ணணும்னு ராஜாவை நான் கூட்டிட்டு போனேன்.
ஆமா, பொண்ணு எப்படி இருக்கா? கருப்பா சிகப்பா?
அம்மா, அதெல்லாம் என்ன கேட்காதீங்கம்மா, நான் மாப்பிள்ளை இல்லையா, அறகுறையா தான் பார்த்தேன். இவன் தான் கண்குட்டாம பாத்துக்கிட்டு இருந்தான். அவனை கேளுங்க, கரெக்டா சொல்லுவான்.
ஜோடி பொருத்தம் எப்படி?
கோபால் ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா.
எப்பப்பா கல்யாணம்?
அநேகமா இந்த மாசமே இருக்குமா.
எங்க நடக்க போகுது?
அம்மா அதெல்லாம் அங்கே பேசிட்டு இருக்கிறாங்க, நாங்க வந்துட்டோம். இவன் தான் கோட்டை விட்டுட்டான். ஆமா, இவனுக்கும் பொண்ணை பார்த்து ஒரே பந்தல்ல ஒரே முகூர்த்தத்துல கல்யாணத்தை பண்ணிருந்தா கல்யாணத்திலேயே ஒற்றுமை பார்த்து ஆஹா ஓஹோன்னு ஊரெல்லாம் பாராட்டிருப்பாங்க இல்ல. அதனாலதான் கோட்டை விட்டுட்டான்னு சொன்னேன்.
அதுக்கெல்லாம் நேரம் காலம் வர வேண்டாமாப்பா. எதுலயுமே அதிகமா ஆசை வைக்க கூடாது. திடீர்னு கல்யாணம்னா எங்களுக்கு வசதி வேணாமா? கோபால், வாங்க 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 வாங்க, உட்கார். என்ன கல்யாணம் எல்லாம் வருதாமே?
ஆமாமா, நாளும் கிழமைமா வீட்டுல வழக்கேத்து வைக்கிறதுக்கு ஒரு மருமக வேண்டாமா?
அவசியம் வேணும். ஆமா, பொண்ணு சொந்தமா அந்நியமா?
சொந்தம்தான். ரொம்ப நாளா இவாத்து இல்லாம இருந்தது. இப்ப நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம். பொண்ணோட அப்பா எனக்கு அண்ணா முறை. பொண்ணை பெற்றவங்க வர்ற முகூர்த்தத்திலே அந்த கல்யாணத்தை நடத்தணும்னு அவசரப்படுறாங்க. எனக்கும் அது சரின்னு படுது. இத பாருங்க, நீங்களும் ராஜாவும் இருந்து இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி கொடுக்கணும்.
கண்டிப்பா. எனக்கு ராஜா வேற கோபால் வேற இல்லையம்மா.
அதான் எனக்கு தெரியுமே. அப்ப நான் வரட்டுமா?
என்ன அதுக்குள்ள இருந்து சாப்பிட்டு போங்க.
இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, முகூர்த்தம் வேற நெருங்கி போச்சு. நான் தான் போய் எல்லா ஏற்பாட்டும் செய்யணும்.
கோபால், புறப்படலாமா?
ராஜா, நீயும் சீக்கிரம் படிச்சுட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அங்க வந்துட்டேன்னா நீயும் அவனும் சேர்ந்து எஸ்டேட் பொறுப்பெல்லாம் பார்க்கலாம். வரட்டுமா? வரேம்மா.
வாடா.
அம்மா வர்றமா வரேன்டா. அம்மா சொன்ன மாதிரி வந்து ரெஸ்ட் எடுக்கு.